எது
மௌனமாக இருங்கன்னு சொல்கிறோமே,
என்ன கேட்க, மௌனமாக இருக்கிறது நல்லதுன்னு கேட்குறீங்களா?
அதை பற்றி மௌனம்னா எதை மௌனமாக சொல்கிறது? உடல் அளவில் வந்து நம்ம அசையாமல் இருக்கிறது மௌனமா, இல்லை மனசளவில் வந்து மௌனமாக இருக்கிறது மௌனம்?
இல்லை, மௌனம்னு சொல்லி சொல்கிறது சும்மா இருங்கிற அர்த்தம் தான். இப்போ சும்மா இருன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஒரு வேலையுமே இல்லாமல் இருக்கிறது தான் சும்மா இருன்னு சொல்கிறது. இப்போ மௌனமாக இருங்கிறதும் எதோட சம்மந்தப்பட்டிருக்குன்னா மனசோட சம்மந்தப்பட்டிருக்கு. மனசோட சம்மந்தப்பட்டிருக்கும் மௌனங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எந்த ஸ்டாண்டையுமே எடுக்கக்கூடாதுங்கிற அர்த்தம் தான். அதுக்காக வந்து மனசு வந்து நீங்களாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் இருந்துங்கிறதுக்காக அந்த மனசு வந்து ஏக்கமே இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் மௌனமாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த மனசு வந்து ஏங்காமல் இருக்கிறது இல்லை. மனசு ஏங்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் மௌனமாக இருக்கிறீங்க அல்லது நீங்கள் சும்மா இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த மனசை நீங்கள் ஏற்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டீங்க. இது இப்படி ஏங்கும், இப்படி ஏங்கணும், இப்படி ஏங்கினா தான் கரெக்டு, இப்படி ஏங்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எந்த முயற்சியுமே பண்ணாதபடி அது அதுவாக ஏங்குறதுக்கு நீங்கள் உங்கள் அளவில் எந்த அளவில் சாதகமாகவோ பாதகமாகவோ எதுவுமே பண்ணலைன்னு சொன்னால் நீங்கள் மௌனமாக இருக்கிறீங்கன்னு சொல்லலாம், அல்லது சும்மா இருக்கிறீங்கன்னு சொல்லலாம்.